அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தானது. ஹிஜாபை நாம் எவ்வாறு அணிய வேண்டும்? கண்ணை தவிர்த்து மற்ற அனைத்து பகுதிகளையும் மறைக்க வேண்டும். அல் குர்ஆன் 33வது அத்தியாயம் 59வது வசனம். இந்த வசனத்திற்கு ஒரு பெண் தனது ஒரு கண்ணை தவிர ஏனையவற்றை மறைக்க வேண்டும். ஹிஜாப் இறுக்கமாக இருக்கக்கூடாது. அதாவது பெரியதாகவும் விசாலமாகவும் தான் இருக்க வேண்டும். நமது உடல் தோற்றத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கக்கூடாது. நாம் அணியும் ஹிஜாபில் எந்தவித அலங்காரமும் இருக்கக்கூடாது. ஹிஜாப் மிகவும் மெல்லியதாக இருக்கக்கூடாது. நமது உடல் தோற்றத்தையும் நிறத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக இருக்கக்கூடாது. நாம் அணியும் ஹிஜாபில் நறுமணம் பூசக்கூடாது. நாம் அணியும் ஹிஜாப் காஃபிர் பெண்களின் ஆடைக்கு ஒப்பாக இருக்கக்கூடாது. நாம் அணியும் ஹிஜாப் ஆண்களின் ஆடைக்கு ஒப்பாக இருக்கக்கூடாது. நாம் அணியும் ஹிஜாப் அல்லாஹ்வின் பொருத்தம் பெற அணிய வேண்டும். பெருமைக்கோ அணியக்கூடாது.